திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தோழி, நீ வணங்கும் சிவபெருமான் மேனியெங்கும் திருவெண்ணீறு பூசியுள்ளான். உடம்பெங்கும் சீறும் பாம்புகளை அணிகளாக அணிந்துள்ளான். அவர் பேசுவது வேதப்பொருள். இவையெல்லாம் பொருந்துமாறு யாங்கனம்? ஆம், என் தலைவனுக்கு இவை பொருந்தும். என் ஈசன் பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் எல்லா உயிர்களுக்கும் இயற்கையாக அமைந்திருப்பனவே. இது எல்லா உயிர்களிலும் தானே இயற்கையாகவும் அனைத்துமாகவும் இலங்குகின்றான் என்பதை உணர்த்துகின்றது திருச்சிற்றம்பலம்.